ரெண்டு சரத்து தான் காணப்படுது. அது அந்த யாப்புல ஒரு சக்சஸ் இல்லை என்ற காரணத்தால் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அதை ஒரு முன்னோட்டமாக வச்சு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த யாப்புல அடிப்படை உரிமைகள் என்ற ஒரு அத்தியாயத்தை இதுல யாப்புல நான்காவது சரத்துல கொண்டு வராங்க. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா அந்த யாப்புல காணப்படுது. இவ்வளவு காலமும் என்ன செஞ்சா சோல்பரி அரசியல் அமைப்பு காணப்பட்ட அடிப்படை உரிமைகள் என்ற ஒரு அத்தியாயம் இல்லை. அது சிறுபான்மையினர் உரிமைகளை பாதுகாக்கிறதுக்கான சில ஏற்பாடுகள் காணப்பட்டுச்சு. இருந்தாலும் அதுல போதிய அளவான பிரயோசனங்களோ மக்களோட உரிமைகள் பாதுகாக்கிறதுக்கான ஏற்பாடுகளோ அது பாதுகாக்கப்பட்டுச்சான்னு கேட்டா பூரணமாக பாதுகாப்புகள் எந்த விதமான பாதுகாப்புகளும் மக்களுக்கு அதுல வழங்கப்படல. அந்த பின்னணியில என்ன செய்யணும்னா இலங்கையில ஒரு மக்கள் உரிமைகள் என்ற அத்தியாயத்தை கொண்டு வரணும் இந்த அடிப்படையில அந்த சோல்பரி அரசியல் அமைப்புல காணப்பட்ட அந்த அந்த சிறுபான்மையினர் காப்பீடுன்ற விடயங்களை முன்னோட்டமாக கொண்டு ஒரு அடிப்படை உரிமைகள் என்று செல்ற ஒரு அத்தியாயத்தை இந்த யாப்புல கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில கொண்டு வரப்பட்டதுதான் அந்த அடிப்படை உரிமைகள் என்ற அத்தியாயம் காணப்படுது. அதே மாதிரி இந்த அடிப்படை உரிமைகள் கொண்டு வரப்படாததுக்கான இன்னொரு காரணம் என்னன்னு சொன்னா மனித உரிமைகள் ஐநாட மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அடிப்படை உரிமைகள் என்ற அத்தியாயம் வந்து சோல்பரி யாப்பு உருவாக்கப்பட்டதுக்கு பின்னாலதான் இந்த சோல்பரி அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட்டதாலும் கூட அந்த யாப்புல அடிப்படை உரிமைகள் என்ற அத்தியாயம் கொண்டு வரப்படலை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது காரணங்களா. சரியா? அந்த பின்னணியில தான் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த யாப்புல ஒரு அடிப்படை உரிமைகளை நாங்க உள்ளடக்கணும்னு சொல்லி இந்த யாப்புல அடிப்படை உரிமைகளை உள்ளடக்குறாங்க. அதுல மிக முக்கியமான அடிப்படை உரிமைகள் என்று சொல்லி செல்லப்படுற விஷயங்களா அந்த யாப்புண்ட அத்தியாயத்துல ஆறாவது அத்தியாயத்துல ஒன்றாவது உபபிரிவுல முக்கியமான சில அடிப்படை உரிமைகளை சொல்றாங்க. இந்த அடிப்படை உரிமைகளை நாங்க சரியான முறையில பாக்குற நேரத்துல இதுல இருந்து சில விஷயங்களை நாங்க புரிஞ்சுக்கல. இப்ப பாருங்க, இந்த அடிப்படை உரிமைகள்ல முதலாவது சொல்றாங்க, சட்டத்தின் முன்னிலையில ஆட்கள் அனைவரும் சமனானவர்கள். ஆட்களுக்கு சட்டம் என்றது ஒரு சமனானது. சட்டத்தின் முன்னிலையில ஆட்கள்ல சமனானவர்கள், அவங்களுக்கு சட்டத்தின் மூலமாக பாதுகாப்பு கிடைக்க பெறணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் காணப்படுது. அதே மாதிரி சட்டத்தில் பேரில் அன்றி ஆட்கள் வந்து தங்களோட உயிரையோ சுதந்திரத்தையோ இழுத்தலாகாது. சட்டத்தின் பெயரில் அன்றி ஆட்கள் வந்து அவங்களோட உரிமைகளை சுதந்திரங்களை இழுத்தலாகாது.
அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி சட்டப்படி அன்றி பிரஜை எவரும் கைது செய்து தடுப்பு காவலில் வைக்க முடியாது. நான் மேலே சொன்னேன் ஆட்கள் என்று சொல்லி சொன்னேன். கீழே சட்டப்படி அன்றி பிரஜை எவரும் தடுப்பு காவலிலோ கைது செய்யவோ கைது செய்து வைத்திருக்கவோ முடியாது இது சொல்லி சொல்றேன். வேலை பார்க்கணும். அதே மாதிரி பிரஜைகள் அனைவரும் மனச்சாட்சிய மத சுதந்திரத்தை பின்பற்றக்கூடியவர்களாக காணப்படுறாங்க பிரஜைகள் அனைவரும். அதே மாதிரி இப்படி இந்த விஷயங்கள் என்ன செய்யுதுன்னு சொன்னா இந்த சோல்பரி அரசியலமைப்புல முக்கியமான விஷயங்களாக இந்த சோல்பரி அரசியலமைப்புல காணப்படுது. அதே மாதிரி இன்னும் சில விஷயங்கள் காணப்படுது. அந்த சொந்த கலாச்சாரத்தை பிரஜைகள் அனைவரும் பின்பற்ற, பிரஜைகள் வந்து தங்களோட சொந்த கலாச்சாரத்தை பின்பற்றுறதுக்கான உரிமைகள், அதனை வெளிப்படுத்துறதுக்கான உரிமைகள் காணப்படுது பிரஜைகளுக்கு. பிரஜைகள் கூட்டம் கூடுறதுக்கான உரிமை, தங்களோட கருத்துக்களை வெளியிடுறதுக்கான, பேச்சுக்களை வெளியிடுறதுக்கான உரிமைகள் பிரஜைகளுக்கு வழங்கப்படுது. அதே மாதிரி கூட்டுத்தாபனங்கள்ல உள்ளூராட்சி மன்றங்கள்ல வேலைகளை செய்யற நேரத்துல இன மத வேறுபாடுகள் காட்டப்படக்கூடாதுன்ற உரிமைகளை கொடுக்குறாங்க. அதே மாதிரி இலங்கை பூராக அவங்க விரும்பின இடத்துக்கு பிரயாணம் செய்யறதுக்கு, குடியிருக்கிறதுக்கான உரிமைகளை வழங்குறாங்க. இதுதான் அந்த ஆறாவது அத்தியாயத்துல குறிப்பிடப்படுற உரிமைகளா காணப்படுது. ஆறாவது அத்தியாயத்துல காணப்படுற உரிமைகளாக இந்த விடயங்கள் அனைத்தும் காணப்படுது. அடிப்படை உரிமைகள் என்று வழங்கப்பட்ட விஷயங்கள். இப்படி இந்த அடிப்படை உரிமைகள் அத்தியாயம் இலங்கையில முதலாவது குடியரசு அரசியலமைப்பின் மூலமாகத்தான் உருவாக்கப்பட்டது என்று பார்க்கிற நேரத்துல இதுல சில விஷயங்களை நாங்க பார்க்கல. இந்த அடிப்படை உரிமைகள் சொன்ன விஷயங்கள்ல நாங்க நிதானமா யோசிச்சு பார்க்கிற நேரத்துல அடிப்படை உரிமைகள்ல என்னன்றதை பார்க்கிற நேரத்துல அதுல 18வது சரத்துல ரெண்டாவது உபபிரிவு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இந்த உரிமைகள்ன்றது இருச்சு, இந்த வழங்கி நிச்சாங்களே மேல மேல வழங்கப்பட்ட உரிமைகள் எல்லாதும் வந்து என்ன செய்ய, தேசிய பாதுகாப்பு, தேசிய கலாச்சாரம், தேசிய பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்யறது, தேசிய ரீதியா ஒழுக்க மேம்பாடுள்ள ஒரு சமூகமாக இலங்கை சமூகத்தை உருவாக்குறது போன்ற காரணங்களுக்காக வேண்டி என்ன செய்யலுமா, இந்த உரிமைகள் அனைத்தையும் கட்டுப்படுத்துறதுக்கான அதிகாரங்கள் வந்து அரசாங்கத்துக்கு காணப்படுகின்றதையும் செல்லப்படுது. இவ்வளவு உரிமைகளை மக்களுக்கு வழங்கியும் கூட என்ன செய்யறாங்கன்னு சொன்னா 18(2) உபபிரிவு என்ன செய்யுதுன்னு சொன்னா இந்த பாதுகாப்பு காரணங்கள், அதே மாதிரி பொருளாதார காரணங்களுக்காக வேண்டி, அதே மாதிரி இலங்கையில ஒரு நல்ல கலாச்சாரத்தை உருவாக்குற காரணத்துக்காக வேண்டி, அதே மாதிரி ஒழுக்க பண்புள்ள ஒரு சமூகத்தை உருவாக்குறதுக்காக வேண்டி, முக்கியமான சில காலகட்டங்கள்ல இந்த அதிகாரங்களை கட்டுப்படுத்துறதுக்கான அதிகாரங்கள் வந்து இதுக்கு காணப்படுதுன்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இதுல நாங்க பாக்குற இதுல பாருங்க, இதெல்லாம் வந்து கட்டுப்பாடு ஒன்று விதிக்கிறாங்க. உரிமைகளை சுதந்திரமா பின்பற்றுறதுக்கு விடாம என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கட்டுப்பாடு ஒன்று விதிக்கிறாங்க. இதனால என்ன செய்யுதுன்னா இந்த யாப்பு ஒரு குறைபாடு, இந்த யாப்புல அடிப்படை உரிமைகள்ன்ற விஷயம் ஒரு குறைபாடான ஒரு விஷயமா காணப்படுது. இது ஒரு கட்டுப்பாடு 18(2ன்றது ஒரு 18(2 உபபிரிவு வந்து ஒரு கட்டுப்பாடான ஒரு விஷயமா காணப்படுது. இதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த 18(2ன்ற விஷயத்தை நாங்க இந்த அடிப்படை உரிமைகள்ன்ற விஷயத்துல குறிப்பிடுவோம். அதே மாதிரி காணப்படுற விஷயம்தான் இதுல காணப்படுற குறைபாடுகளை நாங்க பாக்குற நேரத்துல இதுல பாருங்க, நீங்க சொத்துரிமை, பொருளாதார உரிமை என்று சொல்லி எந்த விஷயமும் குறிப்பிடப்படலை. இது ஒரு குறைபாடா காணப்படுது. அதே மாதிரி சிறுவர்கள், பெண்கள் சம்பந்தப்படுத்தி எந்த உரிமைகளையும் இதுல குறிப்பிடப்படலை. இது ஒரு குறைபாடா காணப்படுது. அதே மாதிரி பாருங்க, நான் ஆட்கள் பிரஜைகள்ன்ற ஒரு வேறுபாடு இதுல காணப்படுது. ஆட்கள் பிரஜைகள்ன்ற ஒரு வேறுபாடு இந்த யாப்புல காணப்படுது. ஆட்கள் பிரஜைகள்ன்ற ஒரு வேறுபாடு காணப்படுறது, இது ஒரு குறைபாடா காணப்படுது. பிரஜைகளுக்கு அனைத்து விதமான உரிமைகளும் வழங்கப்படுற நேரத்துல ஆட்களுக்கு சில உரிமைகள் மறுக்கப்படுது. இப்படி ஒரு குறைபாடா இது காணப்படுது. அதே மாதிரி உரிமைகள் மீதான வந்து மட்டுப்பாடு காணப்படுது. உரிமைகளுக்கான மட்டுப்பாடுகள் அந்த யாப்புண்ட 18(2 உபபிரிவு ஒரு மட்டுப்பாடு காணப்படுது. அதே மாதிரி நாங்க உள்ளூராட்சி மன்றங்கள்ல தாபனங்கள்ல வேலை செய்யறோம்னு சொன்னா இன மத வேறுபாடுகள் காட்டப்படலாகாதுன்ற விஷயத்துல மொழின்ற விஷயத்தை சேர்க்கத்தால மொழி வேறுபாடுகள் காட்டப்படும் என்ற விடயங்கள் எங்களுக்கு புலப்படுது. இது ஒரு தமிழர்களுக்கு ஒரு பாதிப்பான ஒரு விடயமா காணப்படுது, பாதிக்கப்பட்டாங்க. அதே மாதிரி இந்த உரிமைகள் வந்து அரசாங்கத்தாலேயோ மீறப்பட்டா அதை மீள பெறத்துக்கான எந்த விதமான ஏற்பாடுகளும் குறிப்பிடப்படல. இதெல்லாம் என்ன செய்யுதுன்னா யாப்புல காணப்பட்ட ஒரு குறைபாடா காணப்படுது. சரியா? அதே மாதிரி தான் அந்த யாப்புல காணப்பட்ட அடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயமா காணப்படுறதுதான் என்னன்னு சொன்னா தேசிய அரசு பேரவை. இது ஒரு மிக முக்கியமான கேள்விகளுக்கு வரக்கூடிய ஒரு விஷயமா காணப்படுது. இந்த யாப்புல மிக முக்கியமான ஒரு அத்தியாயமாக இந்த தேசிய அரசு பேரவைன்ற விஷயம் காணப்படுது. என்ன மாதிரி நாங்க இதை பாக்குறோம் இதுல இந்த விஷயம் விளங்கிட்டு எல்லாருக்கும் அடிப்படை உரிமைகள் சுதந்திரம் என்ற விஷயம்.
அதே மாதிரி என்ன செய்யறா தேசிய அரசு பேரவை. தேசிய அரசு பேரவையை நாங்க பார்க்கிற நேரத்துல ஆரம்பத்துல என்ன சோல்பரி அரசியலமைப்புல ஒரு பாராளுமன்றம் தான் காணப்பட்டது. பாராளுமன்றம் என்ன செஞ்சுச்சுன்னா 72ஆம் ஆண்டு அதுல பெயர் வந்து தேசிய அரசு பேரவையாக மாற்றப்படுது. தேசிய அரசு பேரவையா மாற்றப்படுது. இதை வந்து இது வந்து தேசிய அரசு பேரவையாக மாற்றப்பட்டு இந்த தேசிய அரசு பேரவை வந்து ஒரு இந்த யாப்புண்ட மிக முக்கியமான ஒரு விஷயமாக காணப்படுது. அதுல இந்த தேசிய அரசு பேரவையை பார்க்கிற நேரத்துல நாங்க எப்படி அதுக்கு ஒரு அறிமுகத்தை சொல்றேன்னு சொன்னா, 1947ஆம் ஆண்டு அரசியலமைப்பில் இலங்கையினுடைய சட்டத்துறை வந்து பாராளுமன்றமாக காணப்படுது. அதனை மாற்றி அமைத்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இதை 72ஆம் ஆண்டினுடைய சட்டத்துறையாக தேசிய அரசு பேரவை உருவாக்கப்படுது. இந்த தேசிய அரசு பேரவைன்றது அரசு அதிகாரத்தினுடைய மீ உயர் கருவியாக ஒரு அதிகாரம் பொருந்திய ஒரு தாபனமாக இந்த தேசிய அரசு பேரவையானது உருவாக்கப்பட்டு இது தனிமன்ற முறையிலான ஒரு சட்டத்துறையாக இந்த 72ஆம் ஆண்டுடைய சட்டத்துறை காணப்படுது அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லிடுறோம். இது தேசிய அரசு பேரவை வந்து நாங்க பார்த்தோம், மக்கள் இறைமையை பிரயோகிக்கிற ஒரு தாபனமா. இது ஒரு அரசு அதிகாரத்தின் ஒரு மீ உயர் கருவியாகத்தான் இந்த தேசிய அரசு பேரவை காணப்படுது. நாங்க இதை எப்படி பார்க்கலாம்னு சொன்னா, நீதிமன்றம் ஒரு சட்டத்தை இது யாப்புக்கு முரணானது என்று நிராகரித்தாலும் கூட அதை மக்கள் 3/2 பெரும்பான்மையை தேசிய அரசு பேரவையில நிறைவேற்றி அதை சட்டமாக்குறதுக்கான அதிகாரங்களை கூட இந்த தேசிய அரசு பேரவை கொண்டிருந்துச்சு. இதனாலதான் என்ன சொல்லுவாங்க சொன்னா, இது ஒரு அரசு அதிகாரத்தின் ஒரு மீ உயர் கருவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சாதாரணமா பாக்குற இதுல பாராளுமன்ற சோல்பரி பாராளுமன்றத்துல வந்து சாதாரண ஒரு நீதிமன்றம் கூட என்ன செய்யும் சொன்னா, பாராளுமன்றம் உருவாக்குற சட்டங்களை கேள்விக்குட்படுத்துற அதிகாரம் வந்து சாதாரண நீதிமன்றங்களுக்கு கூட காணப்பட்டுச்சு. ஆனா இந்த சோல்பரி 72ஆம் ஆண்டு யாப்புல உள்ள தேசிய அரசு பேரவை வந்து எந்தவித நீதிமன்ற தடைகளுக்கு உட்படுத்த இயலா. நீதிமன்றம் கூட தடை செய்தால் கூட இது யாப்புக்கு முரண் என்று சொன்னாலும் கூட அதை சட்டமாக்குற அதிகாரம் என்ன செஞ்சுச்சு இந்த தேசிய அரசு பேரவைக்கு காணப்பட்டுச்சு. அதே மாதிரி நாங்க இதனுடைய அமைப்பு முறையை பார்க்கிற நேரத்துல இதனுடைய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை வந்து வரையறுக்கப்பட்டிருக்கல, ஆரம்பமாக வரையறுக்கப்பட்டிருக்கல. யாப்புடைய 77வது உறுப்புரிமை என்ன சொல்லுன்னு சொன்னா, இது உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை வரையறை இல்லை. ஆனா தேர்தல் தொகுதி நிர்ணய ஆணைக்குழுவின் மூலமாக என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இதுக்கான உறுப்பினர்களை தெரிவு செய்யற முறையை சொல்றாங்க. என்ன செய்யறாங்கன்னு சொன்னா சர்வஜன வாக்குரிமை மூலமாக தெரிவான பிரதிநிதிகள் தான் இதுல உறுப்பினர்களாக இருக்கணும் என்று சொல்லி இந்த யாப்புண்ட மிக முக்கியமான உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை குறிப்பிடல. ஆனா இதை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தேர்தல் தொகுதி நிர்ணய ஆணைக்குழு தான் அதுக்கான உறுப்பினர்களை தீர்மானிக்கணும் என்ற விடயங்களை இந்த யாப்புல முக்கியமான விஷயமா சொல்றாங்க. அதே மாதிரி இந்த தேசிய அரசு பேரவைன்றது மிக உயர்வான ஒரு தாபனமாக காணப்படுது அதிகாரத்துல. அதுக்கு எதிராக நிகராக இந்த இதுல எந்த ஒரு தாபனமும் காணப்பட இயலா அப்படின்ற அளவுக்கு அது ஒரு தேசிய அரசு பேரவை ஒரு உயர்ந்த ஒரு தாபனமா காணப்படுது. அதே மாதிரி இதுல உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை என்ன செய்யுதுன்னு சொன்னா ஆரம்பத்துல காணப்பட்டாங்க 1970ஆம் ஆண்டுல காணப்பட்ட பெஸ்ட்டுக்கு என்ன செய்யுதுன்னு சொன்னா இதுல உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை வந்து 157ஆக காணப்படுது. ஃபெஸ்ட்டுக்கு தேர்தல் தொகுதி நிர்ணய ஆணைக்குழுவால் நிர்ணயிக்கப்பட்ட 157 பேரை தீர்மானிக்கிறாங்க. அதுல ஃபெஸ்ட்டுக்கு என்ன செய்யறாங்கன்னா 151 பேர் வந்து தேர்தல் மூலமாகவும் 1970ஆம் ஆண்டு. அதே மாதிரி நியமன உறுப்பினர்கள் காணப்பட்டாங்க. நேரத்தில் 6 நியமன உறுப்பினர்கள் காணப்பட்டாங்க. அந்த நியமன உறுப்பினர்களையும் சேர்த்து 100 நியமன உறுப்பினர்கள் 6. அதே மாதிரி தேர்தல் மூலமாக பிரதேசவாரி தேர்தல் முறையின் மூலமாக தெரிவு செய்யப்பட்ட 151. இதெல்லாம் சேர்த்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா 157 நியமன உறுப்பினர்கள் காணப்படுறாங்க. இது 1970ஆம் ஆண்டுகள்ல காணப்படுது. அதுக்கப்புறம் 74ஆம் ஆண்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இவர் தலைமையில நோயல் தித்தவல் என்ற ஆள்ற தலைமையில என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தேர்தல் தொகுதி நிர்ணய ஆணைக்குழுவால இதுக்குரிய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை 168ஆக தீர்மானிக்கிறாங்க. இது வந்து 168 பேரும் வந்து பிரதேசவாரி தேர்தல் முறை மூலமாக தெரிவு செய்யப்பட்டவர்களாக, யாரும் நியமன உறுப்பினர்கள் இல்லை, இவங்க எல்லாரும் தேர்தலால தெரிவு செய்யப்பட்டவர்கள் தான் என்ற வகையில இவங்க முக்கியமா 168 பேரா இந்த யாப்புண்ட உறுப்பினர்களை தீர்மானிக்கிறாங்க. அதே மாதிரி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த யாப்புற 40வது உறுப்புரிமையில தான் இந்த யாப்புண்ட பதவி காலத்தை பத்தி சொல்றாங்க. தேர்தல் தெரிவு செய்யப்படுற பிரதேசவாரி பிரதிநிதித்துவ முறை மூலமாக தேர்தல்கள் இதுக்கான உறுப்பினர்கள் தெரிவு செய்வாங்க. இதன் உறுப்பினர்கள் 1920ஆம் ஆண்டுல 157ஆக காணப்பட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யறாங்கன்னா தேர்தல் நிர்ணய ஆணைக்குழுவை கூட்டி 1974ஆம் ஆண்டு 168ஆக இதில் உறுப்பினர்களை தீர்மானிக்கிறாங்க. அதனுடைய பதவிக்காலத்தை பொறுத்தவரையில இதுல பதவிக்காலம் வந்து 6 ஆண்டு காலமாக காணப்படுது. இதுல பதவிக்காலம் வந்து 6 வருடங்கள் இதுல பதவிக்காலம்.
இது என்ன செய்யணும்னா இந்த இதுல பதவிக்காலம் 6 ஆண்டுகள். இதுக்கு உறுப்பினர்களை யாரு உறுப்பினர்கள் ஆவாருன்னு சொன்னா வாக்களிக்கிறதுக்கு தகுதி பெற பிரஜைகள் அனைவரும் இதுல உறுப்பினர்களாக வர முடியும் என்ற ஒரு ஏற்பாடு இந்த யாப்புல காணப்படுது. வாக்களிக்கிற தகுதி பெற்ற யாரும் இந்த தேசிய அரசு பேரவையின் உறுப்பினர்களாக வர முடியும் இப்படின்னு சொல்லி இதுல விஷயம் காணப்படுது. இப்ப நாங்க இதுல அமைப்பு முறைகளை பார்த்துட்டோம். இது எப்படி உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுறது, எத்தனை ஆண்டுகால பதவிக்காலம் கூட, இதுல எப்படி உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுறாங்க, எத்தனை ஆண்டுகள் தெரிவு செய்யப்படுறாங்க, எத்தனை உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுறாங்க, இந்த விஷயங்களை நாங்க பார்த்திருக்கோம். அதே மாதிரி இதுல அமைப்பு முறையில இன்னொரு விஷயம்தான் அடுத்த கட்டமா வர விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு தேர்தல் நடந்து உறுப்பினர்களை தெரிவு செஞ்சா அடுத்த கட்டமா நடக்கிற விஷயம்தான் எந்த ஒரு பார்லமெண்ட் அரசாங்க முறையாக இருந்தாலும் சரி, அதுல முதலாவது என்ன செய்வாங்கன்னா முதல் கூட்டுத்தொடரை கூட்டுவாங்க, அந்த அரசாங்கத்தை கூட்டுவாங்க. இந்த அரசாங்கத்தை கூட்டுற நேரத்துல என்ன செய்வாங்கன்னு சொன்னா முதலாவதாக சபாநாயகர், உபசபாநாயகர், அதே மாதிரி குழுக்கள் தலைவர்கள் எல்லாம் தெரிவு செய்வாங்க. இதை தேர்தல் முடிஞ்ச கையோட உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்ட கையோட நடக்கிற ஒரு விஷயமா காணப்படுது. இது இந்த விஷயமா காணப்படுது. அதே மாதிரி தான் இதுல காணப்படுற இந்த அமைப்பு முறையில நான் பார்க்க வேண்டியது, இந்த தேர்தல் தேசிய அரசு பேரவை வந்து ஒரு வருடத்துக்கு ஒரு முறையாவது கூட்டப்படும். இந்த 6 வருடங்கள்ல ஒரு வருடத்துக்கு ஒரு முறை கட்டாயம் கூட்டியே ஆக வேண்டும். அதே மாதிரி இதை ஒத்தி வைக்கிறேன்னு சொன்னா 4 மாதங்களுக்கு கூடாத வகையில ஒத்தி வைக்கணும் இந்த தேசிய அரசு பேரவையை. அப்படி ஒத்தி வைத்தாலும் கூட அடுத்த கூட்டத்தொடர் எப்ப கூடும் என்றதையும் நிர்ணயிக்கணும். இப்படி இதுக்கான சட்ட ஏற்பாடுகளாக காணப்படுது. அதே மாதிரி தான் இப்படி ஒரு விஷயம் காணப்படுது. இப்ப ஒத்தி வைக்கிற கால நேரத்துல என்ன செய்யறேன்னு சொன்னா பிரதமர் வந்து ஜனாதிபதி கிட்ட கேட்கிறார், நீங்க பார்லமெண்டத்தை கூட்டுங்கோ, தேசிய அரசு பேரவை கூட்டுங்கன்னு சொன்னா அதை கூட்டுறதுக்கான அதிகாரம் வந்து பிரதமர் வந்து ஆலோசனையின் பேர்ல ஜனாதிபதியால ஒத்தி வைக்கப்பட்ட பார்லமெண்டத்தை கூட்டலாம். இப்படியான ஒரு விஷயங்கள் காணப்பட்டுச்சு. இப்படி ஒரு தேசிய அரசு பேரவையை கூட்டுறதுக்கான அழைப்பு, அப்படி கூற்று அழைப்பு விடுத்தா அவர் ஜனாதிபதி அதை கூட்டுறதுக்கான அதிகாரங்களை பெற்றிருந்தார். இது இந்த விடயங்களை நாங்க பார்க்க வேண்டிய விஷயமா காணப்படுது. இது அமைப்பு முறையா இந்த இது காணப்படுது. அதே மாதிரி தேசிய அரசு பேரவைக்கு சொல்லி அதிகாரங்களை பார்க்கணும். இதுதான் இதுல நாங்க பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம். தேசிய அரசு பேரவைக்கு காணப்படுற அதிகாரம். இந்த அதிகாரங்களை நாங்க அந்த யாப்புல பார்த்தோமே, மக்கள் இறைமை என்ற விஷயத்துல பார்த்தோம். தேசிய அரசு பேரவை வந்து அரசு அதிகாரத்தின் மீயுயர் கருவி. அது வந்து மக்கள் இறைமைன்றது மக்களால தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளூடாக இந்த தேசிய அரசு பேரவையின் ஊடாகத்தான் பிரயோகிக்கப்படும். அது மூன்று வகையில நாங்க அதனுடைய அதிகாரத்தை பார்க்க இயலும். சட்டவாக்க அதிகாரம், அதே மாதிரி நிறைவேற்று அதிகாரம், அதே மாதிரி நீதித்துறை அதிகாரம் என்ற வகையில என்னுடைய அதிகாரங்களை நாங்க மூன்று வகையில பார்க்க இயலும். அதுல பாக்குற நேரத்துல சட்டவாக்க அதிகாரத்தை பார்க்கிற நேரத்துல இந்த சட்டவாக்க அதிகாரத்தை பார்க்கிற நேரத்துல அந்த அத்தியாயத்துல நாங்க பார்த்தோம். அதுல என்ன செய்யணும்னா மக்கள் இறைமை.